முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், கள்ளச்சாராய மரணங்கள், போதைப்பொருள் புழக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என திமுக ஆட்சியின் குறைபாடுகளை பட்டியலிட்டு கடிந்துரைத்துள்ளார்.
ஆனால் கள்ளக்குறிச்சி அழகான ஒரு எழில் மிகுந்த நகரம் இந்த நகரம். ஆனால் கள்ளக்குறிச்சின்னு சொன்ன உடனேயே எவ்வளவு மோசமான நிலைமைக்கு இந்த திமுக காரங்கள்லாம் கொண்டு போயிட்டாங்க. அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினது பின்னணியில் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதனுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உயர்நீதிமன்றமே சொன்னது. உடனடியாக முதலமைச்சரை நீ கள்ளக்குறிச்சிக்கு போக என்று சொன்னது. முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா இதுவரையிலும்? இல்லை. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புறதுதான் மிச்சம். ஆனால் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கள்ளக்குறிச்சிக்கு நடந்த அவருடைய கால்கள், கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்?